அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட என எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடுமையாக சாடியுள்ளார். மயிலாடுதுறையில் ஓரணியின் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். தொடர்ந்து அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு குத்தாலம் வாய்க்கால் 7 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும், பூம்புகார் துறைமுகத்தின் 4 கோடி ரூபாயில் தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்படும் உள்ளிட்ட 8 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், விமர்சனம் என்ற பெயரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி விளம்பரம் செய்து கொண்டிருப்பதாக கூறிய அவர், இத்திட்டத்தில் என்னென்ன சேவைகள் உள்ளது, என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை கூறியிருப்பதாகவும், இத்திட்டத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை எனவும் தெரிவித்தார்.
தகுதியுள்ள சிலருக்கு கிடைக்கலன்னு கோரிக்கைகள் தொடர்ந்து வந்தது. தகுதியுள்ள யாருக்கும் உரிமைத் தொகை கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு அதில் நான் கவனமாக இருந்தேன், உறுதியாக இருந்தேன். இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை பார்த்து பயந்து போய் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை பற்றி அவதூறுகளை பரப்ப தொடங்கி இருக்கிறார். அவரே போதும், இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்கு, என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு.
தனக்கு எடப்பாடி பழனிசாமி டாடா பை பை சொல்வதாக கூறிய முதலமைச்சர், 10 தோல்வி பழனிசாமிக்கு கடந்த 10 தேர்தல்களில் மக்கள் உங்களுக்கு தான் பை பை சொன்னதாகவும், வரும் தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமாக குட் பை சொல்லப்போவதாகவும் முதலமைச்சர் பதிலடி கொடுத்துள்ளார்.
எனக்கு டாட்டா பை பை சொல்றாராம். மாண்புமிகு 10 தோல்வி பழனிசாமி அவர்களே, 2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க. எனக்கு
10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக கச்சத்தீவை மீட்க என்ன நடவடிக்கை எடுத்தது என கேள்வி எழுப்பிய முதலமைச்சர், குறைந்தபட்சம் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கூட தடுக்கவில்லை என்றார். மேலும் தமிழக மீனவர்களின் நலனில் மத்திய அரசுக்கு அக்கறை இல்லை எனவும், கச்சத்தீவை தாரை வார்த்த விவகாரத்தில் பாஜக அரசு அரசியல் செய்வதாகவும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார்.
ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை, பிரதமர் இதில் தலையிட்டு, நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து போராடும். இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், மக்கள் இனி ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை நம்பப் போவதில்லை எனவும், கட்சிக்காரர்களை உங்களை நம்ப தயாராக இல்லை எனவும், சினிமா காமெடி வசனத்தில் வருவது போல அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட என சாடினார்.
மாண்புமிகு 10 தோல்வி பழனிசாமி அவர்களே, மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை. அட ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்தில் உங்களை நம்ப தயாரா இல்லை. ஒரு காமெடியில வரும், ஒரு திரைப்படத்தில் வரும், அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
இதனை அறிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி போலியாக ஒரு பிம்பத்தை உருவாக்க சுந்தரா டிராவல்ஸ் திரைப்படத்தில் வருவது போல் ஒரு பழைய பேருந்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டதாக விமர்சித்த முதலமைச்சர், அந்த பேருந்தில் இருந்து புகை வருவது போல எடப்பாடி பழனிசாமி வாயில் இருந்து பொய்களும் அவதூறுகளும் வந்து கொண்டிருப்பதாக சாடினார்.
ஒரு படம் இருக்கு, படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார். இப்போ அந்த பஸ்ஸிலிருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை. விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார், உங்களை கொச்சைப்படுத்துகிறார். என்னன்னா, 1000 ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே, 1000 ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தையும் தாய்மார்களை பார்த்து பேசுறாரு. மக்கள் ஏமாறல, பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க.
தொடர்ந்து கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரயில் மூலம் எழும்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்தார். அவருக்கு அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.